Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கடைசி மாதங்களின் நாட்களிலே கர்த்தர் உங்களை பல மடங்கு ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. தேவன் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16, 17. First Thessalonians chapter 5 verse 16 and 17. எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். துக்கமா இருக்கிறதால ஒண்ணும் நடக்க போறது இல்லை. ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. எப்பவும் ப்ரே பண்ணிக்கிட்டே இருங்க. மனசுல இருக்கிறதெல்லாம் கர்த்தர்ட்ட சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வருஷத்தின் முடிவு நாட்கள், அது 24 மணி நேரமோ 48 மணி நேரமோ எத்தனை மணி நேரமோ அத்தனை மணி நேரத்துக்குள்ளேயே அற்புதம் நடக்கும். லாஸ்ட் மினிட் மிராக்கிள பார்ப்பீங்க. ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, பாடிட்டே இருங்க, துதிச்சுட்டே இருங்க, பாட்டை கேட்டுட்டே இருங்க. அற்புதம் நடக்குதான்னு பாருங்க. வியாதி சுகமாகுது, கட்டுகள் முறிக்கப்படுகிறது. நான் சொல்லும் பொழுது இயேசுவின் கரம் தொட்டு அற்புதம் செய்கிறதை பார்க்கிறேன். ப்ரே பண்ணிட்டே இருங்க, நான் ஸ்டாப்பா, கண்டினியூஸா. மனசுல தோன்றதெல்லாம் ஏசப்பாட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. கேப் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிட்டே இருங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவனோட பேசிக்கிட்டே இருங்க. நீங்க நாள் முடிக்கிறதுக்குள்ள அற்புதத்தை பார்ப்பீங்க. இத்தனை காலம் நடக்காதது இந்த லாஸ்ட் மினிட்ல கூட ஒரு மிராக்கிள் செஞ்சு இந்த ஆண்டை வெற்றியோடு முடிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. சொல்ல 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 அந்த ஜெபாவை கர்த்தர் ஊற்றுகிறார், ஜெபதூபமாய் மாற்றுகிறார். பாருங்க, தூபபீடமும் கிருபாசனமும் நேரெதிரா இருக்கும். கிருபாசனம்னா சிங்காசனம், தூபபீடம்னா ஜெபம். ஜெபமும் துதியும் சிங்காசனத்தை ஒட்டணும். ஜெபமும் துதியும் சிங்காசனத்தை ஒட்டணும். உங்க ஜெபம் இன்னைக்கு சிங்காசனத்தை ஒட்டுகிறது, சிங்காசனத்தை அசைக்கிறது. சிங்காசனத்திலிருந்து கர்த்தர் வருகிற பதிலை பெற்றுக்கொள்ளும்படி கிருபை தருகிறார். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் கரம் தொடுகிறதை காண்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெப ஆவி ஊற்றுகிறார். வீட்டுல ஜெபிக்க முடியல, மைண்டெல்லாம் கட்டி வைத்த மாதிரி இருக்கிற கட்டுகளை உடைக்கிறார். ஜெப ஆவி ஊற்றுகிறார். சொல்லும் பொழுது ஒரு தூதன் கொண்டு வந்து ஒரு அபிஷேக தைலத்தை உங்க சிரசு மேல் ஊற்றுகிறதை நான் பார்க்கிறேன். ஒவ்வொருத்தருடைய தலைமையில தூதர்கள் அபிஷேக தைலத்தை எண்ணெய் ஊற்றுகிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்கள். Receive that anointing in the name of Jesus. Amen, amen, amen. Have a blessed day. God bless you. Love you all in Christ. Amen.